Athavan தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சுகவாழ்வு நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்டுள்ளோம். இன்றைய காலகட்டத்துல உளவியல் சம்பந்தமான அதிகமான பிரச்சனைகள் பிறந்த குழந்தையிலிருந்து வளர்ந்தவர்கள் வரைக்கும் ரொம்பவுமே ஒரு பெரிய பிரச்சனையாவே இது காணப்படுது. உளவியல் அப்படின்றதும் மனநோய் அப்படின்றதும் வெவ்வேறு தன்மைகளை கொண்டு காணப்படுது. உளவியல் அப்படின்னா என்ன, மனநோய்னா என்ன, இதுல ஏற்படக்கூடிய சாதக பாதக விளைவுகள் என்ன என்பதை பற்றி இன்றைய நிகழ்ச்சியில காண இருக்கிறோம். எனவே இவ்வாறான தகவல்களை எம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக எம்முடன் இணைந்துள்ளார் உளவியல் மருத்துவர் உதயகுமார் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியில உளவியல் சம்பந்தமான விடயங்களை தான் பார்க்க இருக்கிறோம். இப்போ ஜென்ரேஷன்ல எல்லாருமே இது ஒரு நோய் அப்படின்னு சொல்றதை விட எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையாவே இந்த உளவியல் நோய்கள் வந்து காணப்படுது. அந்த வகையில சரியான இதுக்கான தெளிவான விளக்கம் வந்து யாருக்குமே இல்லை. இல்லாதனாலதான் பிற்காலத்துல அதிகமான பாதிப்புகள் எல்லாருக்குமே ஏற்படுது. இந்த உளவியல் அப்படின்னா என்ன, மனநோய் அப்படின்னா என்ன, இது எங்க இருந்து ஆரம்பிக்குது?
இலங்கையை பொறுத்தவரையிலே உள்ள பெரிய பிரச்சனை என்று சொன்னால், இந்த உளவியல் என்ற பற்றிய ஒரு அவர்களுக்குரிய அந்த அறிவு போதாமல் இருக்கின்றது. உளவியல் ரீதியான பிரச்சனை வேறு, மனநோய் என்பது வித்தியாசமானது. ஆனால் அடிப்படையிலே மனநோய்கள் சில வேளை உளவியல் ரீதியான பிரச்சனைகள் தான் மனநோய்களாக மாறுகின்றன. ஒருவருக்கு தனக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது தெரியும் பொழுது அந்த பிரச்சனையை தான் தீர்க்க வேண்டும் என்று நினைத்து உளவியல் மருத்துவரை அணுக வேண்டும். ஆனால் இலங்கையை பொறுத்தவரை பெரும்பாலும் என்ன நடக்குன்னு சொன்னால், இந்த இப்பொழுதுள்ள நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ தற்போதைய தலைமுறையிலே அனைவரும் பொதுவாக அரசாங்க ஆஸ்பத்திரிகளை நாடுவதில்லை. பலருக்கும் இந்த இன்சூரன்ஸ் இருக்கின்றது. ஆனபடியால் அவர்கள் தனியார் மருத்துவமனையில் நாடும் பொழுது அவர்கள் அங்கே மருத்துவமனையில் உள்ள ஊழியர்கள், அந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸ் சொல்வார்களே அங்கே, அவர்களுக்கு கூட இதனுடைய அந்த விளக்கம் சரியாக தெரியாது. எனவே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த உளவியல் பிரச்சனையை மனநோய் என்று நினைத்து மனநோய் பற்றிய ஒரு விசேட வைத்தியரிடம் அனுப்புகிறார்கள். அதாவது உளவியலாளர் என்று சொல்லும்பொழுது சைக்காலஜிஸ்ட் என்று சொல்லுவோம், மனநோய் என்று சொல்லும்பொழுது சைக்கியாட்ரிஸ்ட் என்று சொல்லுவோம். அதில் வித்தியாசம் என்னவென்று சொன்னால், மனநோய் வந்து கொஞ்சம் அடிப்படையிலே மிகவும் ஒரு ஆழமான பிரச்சனை. அதை தீர்ப்பதற்கு சில மருந்துகளை கொடுக்க வேண்டும். அந்த அதற்குரிய தகுதியும் திறமையும் சைக்கியாட்ரிஸ்ட் எனப்படுகின்ற மனநோய் வைத்தியர்கள் மட்டும்தான் உண்டு. உளவியலாளர்கள் நாங்கள் மருந்துகளை கொடுப்பதற்கு எங்களுக்கு அதற்குரிய அனுமதி இல்லை.
நாங்கள் வேறு வகையிலே தான் இவற்றை தீர்மானிக்கின்றோம். ஆனால் ஒரு உளவியல் பிரச்சனையை அவர் சரியாக அணுகாவிட்டால், ஒருவர் தனக்கு உணர்ந்து கொண்டு அதை தீர்ப்பதற்குரிய முயற்சியை எடுக்காவிட்டால் அது சைக்கோசோமேட்டிக்னு சொல்வார். அவர் இந்த உளவியல் பிரச்சனையை மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறும். அதாவது கோவப்பட்டு ஆட்களை பேசுவது, அடிப்பது, பொருட்களை உடைப்பது, இப்படி பல விதமான குடிப்பது, பெரும்பாலானவர்கள் குடிய நாடுகின்றார். இப்படியாக அந்த குடிய நாடும் பொழுது என்ன சொன்னால் அது முழு குடும்பத்தையுமே பாதிக்கின்றது. அப்போ இப்படியான நிலைமையிலே நிச்சயமாக அவர் ஒரு மனநோய் மருத்துவரைத்தான் நாட வேணும். ஆனால் தனக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்று ஆரம்பத்திலே உணர்ந்து கொண்டால் அவர் ஒரு உளவியலாளரிடம் சென்று அவருடைய அறி அறிவுரையின்படி நடந்து கொண்டால் இந்த பிரச்சனையை லேசாக தீர்க்க முடியும். இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த மனநோய்கள் என்று சொல்லும் பொழுது அடிப்படையிலே இந்த நான் சொன்ன மாதிரி முதல் சொன்னது வந்து எங்களுடைய சூழ்நிலையிலே பொறுத்து ஏற்படுகின்றது. இரண்டாவது வந்து அவர்களுடைய பரம்பரையாகவும் இந்த நோய் வருவதற்குரிய சா சாத்தியக்கூறுகள் உள்ளன. அப்படி பரம்பரையாக வரும்பொழுது அது கொஞ்சம் ஆழமான பிரச்சனை. அவற்றிற்கு நீங்கள் அதை உண்மையாக மனநோய் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு மனநோய் மருத்துவரை தான் நீங்கள் நாட வேண்டும், உளவியலாளரை நாட இயலாது. இதுதான் இதில் உள்ள வித்தியாசம். ஆனால் பெரும்பாலான இன்றைய தலைமுறையில் பெரு பெரும்பாலான பிரச்சனைகள் உளவியல் பிரச்சனை தான். அதாவது தொழில் ரீதியாக உள்ள போட்டிகள், பொறாமைகள், அங்கே உள்ள அந்த டார்கெட்ஸ்ன்னு சொல்வார்கள், அவர்கள் கொடுக்கப்படுகின்ற அந்த தொழிலுடைய இவ்வளத்தை முடிக்க வேண்டும் என்ற அந்த தொழில் பிரச்சனை, வேலைப்பளு, குடும்பத்திலே பிரச்சனை, உல ஏன்னா பொருளாதார பிரச்சனை, இருவரும் அநேகமான குடும்பம் இருவரும் வேலை செய்வார்கள். அப்பொழுது பிள்ளைகளை பார்ப்பதற்குரிய பிரச்சனை, பிள்ளைகளை எங்கே ப பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு போவது யார், இப்படி பல தரப்பட்ட நம் அதாவது நாளாந்த நடைமுறையிலே உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்குரிய ஒரு வில்லம் இல்லாமல் இருக்கும் பொழுது அது ஒரு உளவியல் பிரச்சனையாக மாறுகின்றது. இன்னொன்று நான் சொன்னது போல் பரம்பரையாக உள்ள வியாதிகள், அது அது கொஞ்சம் ஆழமாக இருக்கும். அதற்கு நீங்கள் மனநோய் மருத்துவரை தான் நாட வேண்டும்.
ஆஹ் இவ்வாறான நோய்கள் வரும்போது அதை எப்படி நம்ம எதிர்கொள்றது?
நான் சொன்னது போல் உங்களுக்கு பிரச்சனை என்று ஒன்று இருக்கின்றது என்று தெரியும் பொழுது, நீங்களாகவே அதை உணரும் பொழுது எந்த விதமான கூச்சம், இலங்கை இலங்கையை பொறுத்தவரை உள்ள இப்போ முக்கியமான பிரச்சனை என்று சொன்னால் அந்த ஒரு ஸ்டிக்மான்னு சொல்வார் ஆங்கிலத்திலே. அதாவது சமுதாயத்திலே ஒரு கீழ்த்தரமாக பார்க்கப்படுகின்றன. அதாவது இவருக்கு mental என்று சொல்லிவிடுவார்கள். அப்போ மெ mental என்று சொல்லி ஒரு ஒரு மேலோட்டமாகத்தான் சொல்வார்கள். அது ஆழமான ஒரு அர்த்தத்தை குறிக்கும். அவன் ஒரு mental சொல்வார்கள், mental கேஸ்ன்னு. அப்போ அது அவர்களை பெரிதாக பாதிக்கின்றது. அதனாலே அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கோ சொல்வதற்கோ தயங்குகிறார்கள். அல்லது அதை வெளிப்படையாக சென்று ஒரு இடத்திலே அதற்குரிய என்னென்று சொல்கிறது, அதற்குரிய மருந்துகளையோ அதற்குரிய சிகிச்சைகளையோ பெற்றுக்கொள்வதற்கும் தயங்குகிறார்கள். என்று சொன்னால் மற்றவர்கள் பார்த்தால் இது கதை வெளியில் போகும், இந்த ஆஸ்பத்திரியிலேருந்து இவரை பார்த்தார், இந்த இந்த டாக்டரை சேனல் பண்ணார் எப்படியுமே உங்களுக்கு தெரிந்தானே, ஒரு சின்ன நாங்கள் வாழ்கின்ற சூழ்நிலையிலே எப்படியுமே இந்த கதை வெளியில் போகிறது. அதனாலே அவரை தவிர்த்து கொள்கிறார்கள். அது பிழை. நிச்சயமாக நீங்கள் அதுக்குரிய மருத்துவ நாட வேண்டும். அதாவது நான் சொன்னது போல் அவர் இந்த பிரச்சனை பெரிதாகி சைக்கோசோமேட்டிக் என்று சொன்னேன், மற்றவர்களுக்கு பிரச்சனையாக வரும் பொழுது குடும்ப அங்கத்தவர்கள் அதை சகித்து கொண்டிருக்காமல் அவரை எப்படியாவது, அதாவது உங்களோட குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் அவர்களுடன் உதவியுடன் எப்படியாவது அவரை ஒரு மனநோய் மருத்துவரிடம் அழைத்து சென்று சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அதே போல நிறைய பேர் சொல்லுவாங்க, தனிமையில இருக்கும்போது அதிகமான உளநோய்கள், உளநோய், அதே மாதிரி மனநோய் சம்பந்தமான நிறைய விடயங்கள் நமக்கு ஏற்படும் அப்படின்னு. அது எந்த வகையில உண்மை?
உண்மை அது என்னென்னு சொன்னால், இங்கே ஆங்கிலத்திலே கூட ஒரு பழமொழி இருக்கின்றது, the idle mind is the devil's work ஷாப்னு சொல்வார். அதாவது ஒருத்தர் தனிமையில் இருக்கும் பொழுது அவருக்கு என்ன, அவருடைய மனசில், எங்களுடைய மனம் உங்களுக்கு தெரியும் தானே, எங்களுடைய மனம் தான் உலகத்தில் உள்ள பெரிய ஒரு கம்ப்யூட்டர். அது ஒரு செகண்டுக்குள்ளேயே எத்தனை விஷயங்களை செய்யும். இப்போ நான் உங்களோட பேசிக்கொண்டும் பொழுது என்னுடைய மனம் வேறு வேறுக்கான விஷயங்களே ஆராய்ஞ்சு கொண்டு இருக்கும். இப்போ அடுத்த கேள்வி என்ன வரப்போகுது, அதுக்குரிய பதில் என்ன சொல்லணும் என்றதை பற்றி ஆராய்ஞ்சு, அப்படி இது எங்களுடைய நடைமுறையில் உள்ள விஷயம். அப்போ தனிமையாக இருக்கும் பொழுது அவருக்கு இப்போ உள்ள பிரச்சனை என்னன்னு சொன்னால், பலர் சில பழக்கங்களுக்கு அடிமையாகிறார். உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் இப்போது சகலருக்கும் இந்த ஸ்மார்ட் ஃபோன் ப்ராப்ளம் இருக்கின்றது. அதில் கேம்ஸ் விளையாடுவார்கள். கணவன் உங்களுக்கு தெரியுமா, அந்த கேம்ஸில் கூட சில வகைகள் இருக்கிறது. அது நீ தோற்று போனால் நீ உன்னுடைய உயிரை மாய்க்க வேண்டும் என்று கட்டளை வரும். அது அவருடைய அடி, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட் என்று சொல்வார்கள். ஆழ் மனதிலேயே அது அடி பறிந்து இப்படியாக பல பேர் உயிரை மாய்த்திருக்கிறார்கள். மற்றது அதன் மூலமாக தேவையில்லாத தொடர்புகள், இந்த சமூக தொடர்புகள், இந்த Facebook அப்படி இப்படின்னு தொடர்புகள் வரும்பொழுது அதிலேருந்து எங்கன பிரச்சனைகள் வரும். அப்போ தனிமையாக இருக்கும் பொழுது அந்த நாளில் என்ன செய்யணும்னு சொல்ல, எல்லோருமே அனி இப்போ என்னுடைய எங்களோட குடும்பத்தை எடுத்து பார்த்தால் அவ்வளோ பேருமே நாங்கள் அந்த நாளில் நிறைய புஸ்தகங்களே வாசிப்போம். நான் கூட அந்த நாளில் ஆங்கில புத்தகங்கள் நிறைய வாசிப்பேன். இப்பொழுது புத்தகங்களே வாசிப்பதில்லை, அந்த பொறுமையும் இல்லை. அது அது காலத்தின் மாற்றம் அப்படியாக மாறிவிட்டது. நான் கூட பத்திரிகைகள் வா ஏன்னா கட்டாயம் ஒரு நாள் பத்திரிகை வாசிக்கணும். அதனால் நான் என்ன செய்வேன்னு சொன்னால், எனக்கு அந்த இ இ பேப்பர்னு சொல்கிறாங்க, ஃபோனுக்கே வரும். அதை நான் வாசிப்பது மட்டுமில்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு நான் அதை தினசரி பகிர்ந்து கொள்வேன். ஏன்னு சொன்னால் அவர்களும் சும்மா இருக்கும் பொழுது வாசிக்கும் பொழுது அவருடைய நேரம் ஒரு ஏதோ ஒரு வரையிலே அந்த ப்ரொடக்டிவ்னு சொல்வார்கள், பிரயோசனமான முறையிலே அது பாய்க்கப்படுகின்றது. இல்லாட்டி போனால் அந்த மனம் தேவையில்லாத பிரச்சனைக்குரிய விஷயங்களிலே மனம் சென்று அதன் மூலமான விளைவுகள், அதாவது அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் என்று சொல்லலாம், இல்லை அதன் ரிசல்ட் என்று சொல்லலாம், என் ரிசல்ட் என்று சொல்லலாம், அதன் மூலமான தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வருகின்றது. அப்படி வரும்பொழுது உளவியல் பிரச்சனைகள் ஆரம்பிக்கின்றன.
இதுல ஆரம்ப கட்டத்துல ஏதாவது அறிகுறிகள் இருக்குமா?
இப்போ தனிமையிலே அவர் இருக்கிறார் என்று சொன்னால், ஒரு குடும்பத்தில் உள்ளவர் என்று சொன்னால், ஒருத்தர் தனிமையை நாடுகிறார் என்று சொன்னால் நிச்சயமாக குடும்பத்தில் உள்ளவர்கள் அதை பார்க்க வேண்டும். ஏன் அப்போ சிறு குழந்தைகள் கூட, சில குழந்தைகள் கூட பிரச்சனை பள்ளிக்கூடத்தில் உள்ள பிரச்சனை இப்போ கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு வயது பையன் இன்னொரு பதினாறு வயது சக மாணவனை கத்தியால் குத்தி உள்ளார். அதாவது அவர் கத்தியோடையே பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கிறார். எத்தனையோ இடங்களில் இந்த மற்றவர்களை தாக்கி இருக்கிறார்கள். இப்படியாக இந்த அதான் அந்த வக்கிரமான எண்ணங்கள் வருவதற்கு காரணம் இந்த அடிப்படையில் இந்த சினிமாக்கள், இந்த சமூக ஊடகங்களில் இப்போ கன பிள்ளைகளும் இந்த கோவிட் டைமிலே இந்த ஸ்மார்ட் ஃபோன்லேயே தான் படித்தார்கள். அப்படி படிக்கும் பொழுது இந்த கன பெற்றோருக்கு இந்த அதாவது இந்த நான் அந்த வித்தியாசம் அந்த குறையாக சொல்லவில்லை, இந்த டவுன் இல்லாத ஏரியாக்கள் உள்ளவர்களுக்கு பெற்றோருக்கு இது எப்படி இந்த சில இந்த சைட்ஸ், அதாவது இந்த இது பாய்ப்பதை என்னது இன்டர்நெட் பாய்ப்பதை எப்படி தடுப்பது என்று தெரியாது. அப்போ குழந்தைகள் இல்லை தேவையில்லாத விஷயங்களையும் பார்க்கிறார்கள். இப்படியாக இந்த வன்முறையை தூண்டக்கூடிய விஷயங்களை பார்க்கிறார்கள், தேவையில்லாத விஷயங்களை பார்க்கிறார்கள், கன பிரச்சனை ஏற்படுகின்றது. அப்போ ஒருவர் தனிமையை நாடுகிறான்னு சொன்னால் நிச்சயமாக ஒரு பெற்றோராக இருந்தால் அல்லது கணவனோ மனைவியாக இருந்தால் ஏனென்று ஆராய்ந்து பார்க்கணும். அவரிடம் போயிட்டு ஏன் நீ அந்த மெய் உங்களில் உள்ள முதல் பிரச்சனை என்னென்னு சொன்னால் பல பேர் அதை போயிட்டு ஒரு அவரிடம் ஒரு கு குற்றமாகத்தான் கேட்கிறார்கள். ஏன் தனியாக இருக்கிறாய் அப்படித்தான் கேட்கிறார்கள். அங்கே தான் பிளவிடுகிறார்கள். அவரை நெருங்கி கொஞ்சம் நெருங்கி பழகி என்ன உங்களுக்கு ஏன் பிரச்சனை இருக்கிறதா இருந்தால் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள், ஒரு பிரச்சனை பகிர்ந்து கொண்டால் அதன் மூலம் அதனோட பிரச்சனை குறையும். இப்படியாக மிகவும் அவர்களுக்கு ஆதரவாகவும் அன்பாகவும் பேசி அவரிடமிருந்து அந்த பிரச்சனை என்னவென்று அறிய வேணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உளவியல் பிரச்சனை வரும்பொழுது பசி இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சில குழந்தைகளோ இல்லை பெரியவர்களோ பசி இருக்கு பசி இல்லை பசி இல்லைன்னு சொல்வார்கள். சில பேர் தூக்கம் இருக்காது. சில பேருக்கு தூக்கம் அதிகமாக இருக்கும், பகலில் நிறைய தூங்குவார்கள். சில பேர் ராவில தூங்க மாட்டார்கள், எழும்பி நடந்து கொண்டிருப்பார்கள், ஃப்ரிட்ஜை திறந்து ஏதாவது குடிச்சு கொண்டிருப்பார்கள். அப்போ இப்படியான இந்த சமிக்ஞைகளை நீங்கள் பார்க்கும் பொழுது அவரிடம் முக்கியமான விஷயம் என்று சொன்னால் அவர்களுக்கு அன்பும் ஆதரவும் தேவை. குறையாக நீங்கள் போய் காணாது. சில பேர் செய்கிறவர் அப்படி என்னென்று அது குறையாக பார்த்து ஏன் இப்படி செய்கிறாய், பெற்றோரோ அல்ல கணவன் மனைவியோ உள்ள நான் கண்ட விஷயத்தை சொல்லுகிறேன், அதே ஒரு குறையாக போய் கேட்கிறார்கள். அப்படி கேட்கும் பொழுது நடக்குன்று சொன்னால் அவர்கள் அதை ஒழிக்க பார்ப்பார்கள். அப்போ நாங்கள் போயிட்டு அன்பாகவும் ஆதரவாகவும் அவர்களோடு பழகினால் அவர்கள் மனதை திறந்து, இப்போ இதைத்தான் நாங்கள் செய்கிறோம் உளவியலான முறையிலே. நாங்கள் என்ன செய்யணும்னா அவரோட ஆதரவாக பேசி அவரோட உள்ள பிரச்சனையை வெளியே வெளிக்கொணர வைத்து அதற்குரிய என்ன தீர்வுகளை நாங்கள் வழங்குகின்றோம்.
அதே போல இப்ப இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நாங்களே தனியாவே அதுல இருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்குதா?
அது நான் சொன்னது போல் நீங்களாக உணர்ந்து கொண்டீர்களாக இருந்தால், உங்களை பிரச்சனைகள் உணர்ந்து கொண்டிருந்தால் உங்களாலே அதை சரிப்படுத்த முடியாது என்றால், அப்படி அப்படி சரிப்படுத்த வேண்டும் சொன்னால் என்னை பொறுத்தவரையில் சில விஷயங்கள் முடியும். இப்போ உதாரணமாக சொல்லுவேன்னா, நான் கொழும்பு வந்த புதிதிலே கார் ஓட்டும் பொழுது பயம், அந்த சில இடங்களிலே அந்த பிரேக் அடித்து நிப்பாட்டி விட்டு திருப்ப எடுக்கும் பொழுது அந்த அந்த என்னென்ன கிளச் பெடல் அப்படி ஆடும். ஆனால் நான் யோசித்தேன், இவ்வளவு இவ்வளவு தூரம் வந்து எல்லாம் பழகி இது இந்த ஒரு விஷயத்தை என்னால் முடியாதா சாதிக்க முடியும்னு எனக்குள்ளே ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டேன். அது நாங்களாகவே நினை என்னால் முடியும் என்ற ஒரு என்ற ஒரு நம்பிக்கையை நீங்கள் உங்கள், அதாவது அது சொல்வார்கள் ஓட்டோ சஜஷன் அல்ல செல்ஃப் சஜஷன் என்று சொல்வார்கள். அதாவது நாங்களே எங்களுடைய ஆள் எல்லாமே எங்களுடைய ஆள் மனது தானே, எங்களுடைய ஆள் மனதுக்கு நாங்கள் சொல்ல வேண்டும் என்னால் இது முடியும், இந்த பிரச்சனையை வரும்பொழுது என்னால் இது முடியும். இல்லாவிட்டால் இன்னொன்று என்னுடைய குருநாதர் சொல்வார், ரெண்டு விஷயம் சொல்வார். ஒன்று, ஆணாக பிறந்தவனுக்கு முடியாது என்று ஒன்றும் இல்லைன்னு சொல்வார். ரெண்டாவது சொல்வார், நீ உயிரோடு இருக்கும் வரையும் ஒரு பிரச்சனைக்குரிய தீர்வை கண்டுகொள்ளலாம். இந்த உயிர் போனால்தான் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணல. உயிரோடு இருக்கும் வரையும் உனக்கு இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த ஒரு வல்லமையோ அல்ல அதுக்குரிய வழியோ வரும். ஆகவே அப்படியே மெயினாக இந்த முக்கியமான விஷயம்னு சொன்னால் சில பேர் இந்த உயிரை விட துணிமா இருப்பார், அதெல்லாம் போய் வேறு. அப்படி விட தேவையில்லை. உயிரோடு இருக்கும் பொழுது நாங்களே ஆராய்ஞ்சு ஒரு பிரச்சனையை எங்களை தீர்க்க முடியும் என்று சொன்னால் நாங்களே தீர்த்து கொள்ளலாம். முடியாவிட்டால் எங்களுடைய வயதான உறவினரை அல்லது ஒரு நல்ல நண்பரை அவருடன் பகிர்ந்து கொள்ளலாம். அதன் மூலம் அவரிடம் சில ஐடியாக்கள் எடுக்கலாம். இல்லாவிட்டால் எங்களை போன்ற ஒரு உளவியலாளரிடம் சென்று கேட்டால், இப்போ நாங்கள்லாம் ஒரு ஒரு நாள்லேயே கிண பிரச்சனையிலே ஒரு நாள்லேயே, அதாவது ஒரு மணி நேரத்திலே கிண பிரச்சனையை தீர்க்க முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக பலரும் அதை நாடுகிறார்கள். உதாரணமாக சொன்னால், நான் இப்பொழுது கிட்டத்தட்ட பதினைஞ்சு வருடங்களாக இந்த உளவியல் துறையில் இருக்கின்றேன். எங் என்னிடம் வருகின்ற அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வருகின்றவர்களுடைய எண்ணிக்கை குறைவு. உதாரணம் சொல்லணும்னா, இப்போ மூணு நாளைக்கு முன்னம் கூட ஒருவரை கண்டவர்கள் பிரச்சனைக்கு நான் சொன்னேன், வந்து என்னை பாருங்கள்னு சொல்லி. அத்தோடு உண்மையை சொல்வது என்று சொன்னால், நான் பெரும்பாலும் இந்த பணத்துக்காக செய்வதில்லை. எனக்கு இது ஒரு என்னென்னு சொல்வது, ஒரு பேஷன் என்று சொல்வார், ஒரு ஒரு ஆட் என்ன சமூக சேவையாக செய்ய வேண்டிய ஒரு ஆசை. அப்போ பல வருடம் நான் சொல்கிறேன், நீங்கள் பணத்தை பற்றியும் யோசிக்காங்க, நீங்கள் வாங்க அப்படி சொல்லியுமே ஒருத்தர் மூணு நாளாக வரையில. இன்னொருவர், அவர் ஒரு கொஞ்சம் படிப்பறிவு குறைந்தவர், இன்னொருவர் கொஞ்சம் படித்த நன்றாக படித்தவர், தனக்குள்ளே பிரச்சனை இருக்கின்றது என்றார். நான் சொன்னேன், வாங்க எப்போ வேணாலும் கால் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னேன். இன்னும் வரவில்லை. என்னென்னு சொன்னால், எல்லோருமே அந்த எங்களுக்குள்ள உள்ளது இயற்கையாக உள்ள ஒரு ஒரு ஹேபிட், அதாவது ஒரு பழக்கம் என்னென்னு சொன்னால், ஒரு விஷயத்தை கொஞ்சம் காலம் தாழ்த்துவது. அது எல்லாருக்குமே அதை சொல்கிற ப்ரோக்ரஸ்டினேஷன் சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. ஒரு விஷயத்தை காலம் தாழ்த்தும் பொழுது சில பேருக்கு என்ன சொன்னால், அது தன் பாட்டிலே இது பிரச்சனை தீரும் என்ற மாதிரி நினைக்கிறார்கள். அது சில பிரச்சனைகள் தீரும், சில தீராது. சில பேர் சொல்லுவாங்க காலம்தான் பதில் சொல்லுவோம்னு சொல்லுவார்கள் தானே. சில விஷயங்கள் தீரும். இப்போ உதாரணமாக உங்களோட உறவினரோடு ஏதாவது ஒரு மனசஞ்சலம் வந்ததா, சரி, அதை பெருசுப்படுத்தாமல் நீங்கள் விட்டுட்டு பேசாமலே இருந்தீங்கன்னு சொன்னால் அது காலத்தால் கொஞ்சம் அது. ஆனால் சில பிரச்சனைகள் காலத்தால் தள்ளி போடுவதால் சரி வராது. நீங்கள் நிச்சயமாக ஒன்று ஒரு நண்பரோ அல்லது ஒரு உறவினரோ அல்லது ஒரு குடும்பத்திலே உள்ள ஒரு பெரியவர், அதாவது வயதானவர், சீனியர் பர்சன், அவரிடமோ அல்லது ஒரு உளவியல் வைத்தியரையோ நாடி அவருடைய உதவியை பெற்றுக்கொள்ளலாம்.
அதே போல இப்போ உங்ககிட்ட சிகிச்சை எடுக்கிறதுக்கு வர்றவங்கள்ல வித்தியாசமான ஏதாவது மனநோய் சம்பந்தமான யாரையாவது நீங்க சந்தித்திருக்கீங்களா?
நான் சந்தித்ததிலே ஒரு மிகவும் ஒரு புதுமையான ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு இளைஞருக்கு இந்த இடது கை பெருவிரல் இவரோட அவருடைய அந்த உள்ளங்கையோடு அப்படியே மடிந்து போயிருந்தது. கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக அப்படி இருந்தது. வந்து எல்லோரும் இந்த என்னென்னு சொல்வது, நரம்பியல் நிபுணர்கள், எலும்பு சம்பந்தமான வைத்தியர் எல்லோரும் அதை நேராக பார்த்து முடியவில்லை. அது நேராகவே முடியவில்லை. அப்போ சத்திர சிகிச்சை தான் ஒரே வழின்னு சொன்னார்கள். அவருக்கு அந்த சத்திர சிகிச்சை செய்வதற்குரிய பணம் இருக்கவில்லை. ஆனால் ஒரு ஒரு நண்பர் ஏதோ ஒரு இதிலே அவர்கிட்ட சொல்லியிருந்தார், நீங்கள் போயிட்டு என்ன பாருங்கள். அப்போ நான் ஆராய்ந்து போன பொழுது அவருடைய எட்டு வயதிலே அவருடைய தகப்பனார் தவறிவிட்டார். அந்த ஸ்ட்ரோமான்னு சொல்வார்கள், அந்த அந்த இழப்பு தாங்க முடியாதப்ப அப்போ அவருக்கு அது இரவு தூக்கம் வரவில்லை. அப்போ அவர் என்ன செய்வார்னு சொன்னால், இரவு தூங்கும் பொழுது அவருடைய அந்த சாரம் இருக்கிறது, நீங்கள் பார்த்துருப்பீங்க சில பிள்ளைகள் இந்த தலணி மூலையை அல்லது ஏதாவது உடுப்பை எப்படி அவர் இந்த சாரத்தை இப்படி இந்த விரலால் இப்படி சுருட்டி கொண்டு இருப்பார். இருந்து நித்திரையானோடனே கை இப்படி போய்விடும், தூங்கி விடுவார். விடிய எழும்பினால் இந்த விரல் நிமிராது. அது ஒரு உளவியல் பிரச்சனை. இருபது வருடங்களாக அவருக்கு இருந்தது. உண்மையில் எனக்கு கூட அது ஒரு பெரிய ஆச்சரியம். நான் கூட தேய்த்து விட்டேன். ஆனால் அரை மணி நேரத்திலே அந்த விரலை நேராக்கி விட்டேன். ஏனென்று சொன்னால், நான் சிறிய வயதிலே படித்த ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு கணவனும் மனைவியும் திருடர்கள். அவர்கள் பிறந்த குழந்தை ஒன்று அந்த கை வலது கை திறக்கவில்லை, எத்தனை வைத்தியர்களும் காட்டி திறப்படவில்லை. அப்பொழுது அவர்கள் அந்த பிள்ளை ஒரு ரெண்டு மூன்று வயசாக இருக்கும் பொழுது ஒரு உளவியலாரிடம் சென்று, இது ஒரு கதையாக சொல்வார்கள், உளவியலாரிடம் சென்ற பொழுது அவர் அந்த பிள்ளையை பார்த்து விட்டு அவர் தாய் தகப்பனுடைய அவருடைய நடவடிக்கை, அவருடைய தொழில் என்ன எல்லாம் கேட்டு அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் திருடர்கள், இந்த வழிப்பறி என்ன பிக் பாக்கெட் அடிக்கிறவர்கள். அப்போ அவர் என்ன செய்தார், ஒரு தங்கச் சங்கிலியை அந்த குழந்தையின் முகத்துக்கிட்ட கொண்டு போன பொழுது அந்த குழந்தை ஆட்டோமேட்டிக்காகவே பாஞ்சு அந்த சங்கிலியை பிடிப்பதற்கு பார்த்த பொழுது அந்த கையிலே ஒரு மோதிரம் இருந்தால் சொல்வார். அதாவது அந்த பிரசவம் பார்த்த தாதியினுடைய மோ மோதிரத்தை அந்த பிள்ளை உருவிட்டதாக ஒரு கதை ஒன்று சொல்வார். சின்ன வயதில் நான் படித்த ஞாபகம் இருக்கிறது. அது எனக்கு ஞாபகம் வந்தது. அது அது அதன் மூலமாகத்தான் எனக்கு ஒரு ஒரு ஐடியா வந்தது, இவருக்கு அப்படித்தான் இருக்குன்னு சொல்லி. நான் பிறகு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இந்த உளவியல் பிரச்சனை தீர்க்கக்கூடிய வழிமுறைகள் என்று சொல்லும் பொழுது எப்படி செய்தேன்னு சொல்கிறேன். நான் அவருக்கு எட்டு வயசில் நடந்த அந்த விஷயத்தால் தான் இருபது வருஷமாக அப்படி இருந்தார்.
அதாவது இரவிலே படுக்கும் பொழுது சாரத்தை சுருட்டி கொண்டு படுப்பார், விடிய விடியும் பொழுது அது கை எப்படியே போய்விடும். அதை நேராக்கினேன். ஒரு நம்ப முடியாத, ஆனால் எனக்கு ஒரு மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம்.
அதே போல் என்னென்னா, இப்போ நிறைய பேர் டிப்ரெஷனில் இப்போ இருக்கிற எல்லா ஒர்க்காக ஒர்க் ப்ரெஷர், ஸ்கூலாக இருக்கட்டும், சின்னாக்கள்லேருந்தே இந்த டிப்ரெஷன் வந்து உருவாகுது. டிப்ரெஷன்னு சொல்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்போ சின்னாக்களுக்கும் அது உருவாகிருச்சு. எதனால இது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியும்?
இப்போ இது என்ன அடிப்படை காரணம் என்று சொன்னால், பெரியவருடைய பிரச்சனை தான் மற்றவர்களுக்கு பிள்ளைகளுக்கு போகிறது. மற்ற இன்னொன்று அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் எல்லாம் படிக்கும் பொழுது நான் பெரிதாக ஒரு பெரிய திறமையான மாணவன் சொல்ல மாட்டேன். நடுத்தர மீடியோக்கர்ன்னு சொல்வார்கள், நடுத்தரமான மாணவன். ஆனால் என்னுடைய மகன் வந்து ராயல் கல்லூரியிலேயே முதல் முதல் மாணவராக இருந்தார். ஆனால் அவருக்கு நிறைய நிறைய ப்ரெஷர் இருந்தது. அதாவது அந்த முதல் மாணவன் என்ற அந்த பொசிஷனை விட இயலாது. அதற்காகவே அவர் இந்த நேரம் படிப்பு படிப்பு படிப்புன்னு படித்து கொண்டே தான் இருந்தார். இப்பொழுது அதனுடைய தாக்கம் அவர் சொல்றார் எனக்கு புரிகிறான்னு சொல்லி, ஏன்னா அந்த மற்ற விஷயங்களிலே அவருக்கு அந்த மனசை விட முடியாமல் போய்விட்டது. நாங்கள் பலரும் என்ன செய்யணும்னா, எங்களோட பிள்ளைகளை படிக்கிற பிள்ளைகளை கூட என்ன செய்ய பெற்றார், அந்த பிள்ளையை பார் அவன் இத்தனை மார்க்ஸ் எடுக்கிறான், நீ ஏன் குறை எடுத்துக்கிறேன்னு நாங்கள் ஒப்பிட்டு கம்பேர் பண்ணுறோம். அது பிள்ளை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குது, அந்த திறமை அவர்களுக்கு தெரியும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு வைத்திய நிபுணருடைய மகன், தகப்பனாரும் பெரிய பணக்காரர், அவரோட அண்ணா வந்து அவர் அவரும் ஒரு வைத்திய நிபுணர். இவர் வந்து புகைப்படம் தான் எடுக்கிறார். புகைப்படம் எடுத்து அதை இந்த எடிட் பண்ணுறது கொள்வது அந்த வகையிலே தான் செய்கிறார். அப்போ பெற்றோரும் அதை அவரை தடுக்கவில்லைன்னு சொன்னால் அவருக்கு பிடித்தது அதுதான். இதைத்தான் நீங்கள் ஒரு சினிமாவில் கூட ஒரு சினிமாவில் கூட வந்தார்னு நினைக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸோ ஏதோ ஒரு ஒரு சினிமா வந்தது. அந்த தகப்பன் அவரை ஃபோர்ஸ் பண்ணுறார் இதை படிக்க சொல்லி, அப்புறம் அவர் ஃபோட்டோ தான் எடுப்பேன்னு சொல்லி, ஆ நான் அதில் வந்து அது மாதிரி சில விஷயங்கள் இந்த பிள்ளைகளை அவர்கள் ஒப்பிட்டு அவர்களை என்னென்னு சொல்வது, அவர்களை த அவருடைய மார்க்ஸை கூட்ட அப்படின்னு சொல்லும் பொழுது குழந்தைகள் கூட வருகிறது.
ஆமாம், ஆ நண்பன் படத்துல. ம்.
அதாவது பெரியவர்கள் வந்து தங்களுக்கு ஒரு பெருமையாக காட்டிக்கொள்ளணும், இந்த மகன் முதல் மாணாக்கன் நல்ல இத்தனை மார்க்ஸ் எடுத்தார், எத்தனை ஏ எடுத்தார், பி எடுத்தார்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ நான் என்றால் உண்மையாக சொல்கிறேன், அப்படி ஒரு மனப்பான்மை எனக்கு இல்லை. ஆனால் எனது மனைவி ஒரு ஆசிரியர், அவருக்கு அந்த மனப்பான்மை இருந்தபடியால் மகனிடம் அதை எதிர்பார்த்தார்.
ம்.
அப்படி கன பேரன் பெற்றோர் இருக்கிறார்கள், அதனால் தான் பிள்ளைகளுக்கு அந்த பாதிப்பு இருக்கிறது.
அதே போல் இந்த டிப்ரெஷன் வந்து பிற்காலத்தில் வந்து நம்ம ஒரு தவறான முடிவு எடுக்கிறதுக்கு, சூசைட் பண்ணுற அளவுக்கு போகுது. அதுக்கு என்ன காரணம்?
அதான் இப்படி இந்த டிப்ரெஷன், இந்த அவருக்குள்ள பிரச்சனையை என்ன, அதாவது அது மன அழுத்தம் தான் டிப்ரெஷன், இந்த ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், இதுவே எல்லாம் வந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால் அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டு இருக்குது.
ம். ம்.
ஏதோ ஒரு பிரச்சனையாலானே அது வருது. அப்போ அந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கும் பொழுது அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொன்னால், இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வழியே இல்லையா என்று இப்போ நான் சொ முதலே சொன்னது போல் அந்த ஒரு ஒரு இடம் வந்து நீங்கள் போயிட்டு உதவி பெற வேண்டும் என்று நீங்களாக நினைத்து போய் பெற வேண்டும். இல்லாவிட்டால் அவர் டிப்ரெஷன் இருக்கும்பொழுது நிச்சயமாக குடும்ப அங்கத்தவர்களுக்கு அவர் அவருடைய நடவடிக்கையின் மூலம் அதை கண்டுகொள்ள முடியும். ஆனால் அதை கண்டுகொள்வதில்லை. இப்போ எனக்கு கூட தெரிஞ்ச ஒரு பிள்ளை, எனக்கு தெரிஞ்ச ஒருவருடைய மகள் கூடுதலாக இருட்டிலே தான் இருப்பார். இப்போ சொந்தக்காரர் நாங்கள்லாம் போனால் போயிட்டு போனால் ஆண்டு சொல்லி போட்டு உடனடியாக அறைக்கு போய்விடுவார். அப்போ நான் அவருடைய தாய்க்கு சொன்னேன், மகளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறத பாருங்கன்ட்டு. அவர்கள் அதை கண்டுபிடித்து இன்றைக்கு அவர் நல்லா இருக்கிறார். அப்படி அப்படியாக இந்த பெற்றோரோ அல்ல உறவினர்களோ நண்பர்களோ இவருக்குரிய பிரச்சனையை பார்த்து என்னவென்பதை பார்த்து அதற்குரிய சொல்யூஷன், அதாவது தீர்ம தீர்வை பெற்றுக் கொடுத்தால் அது நடக்காது. அது நடக்காத இடத்து என்ன நடக்கிறது, இவர் தனிமையிலிருந்து உழன்று உழன்று உழந்து அந்த மன ரீதியாக அந்த உழன்று உழன்று இறுதியில் என்ன செய்கிறார், தன்னை தானே இந்த பிரச்சனையை தீர்ப்பது ஒரே வழி, வேறு என்றும் தெரியவில்லை. அப்போ அதை சொல்வதற்கு எனக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியவில்லை. நீங்கள் படித்த மூணு நாளை முன்னம் ஒரு மருத்துவர் அளவுக்கு அதிகமான மயக்கம் வந்து செலுத்தி தற்கொலை செய்து கொண்டார். ஒரு மருத்துவருக்கே அப்படின்னு சொன்னால் என்னவென்று எனக்கு காரணம் தெரியவில்லை. முப்பது வயது மருத்துவர். இப்போ அவர் தற்கொலை என்ற வார்த்தையை தவிர்த்து இப்பொழுது எல்லாம் சொல்லி விபரீதமான முடிவு என்று சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு பிள்ளை, பதினஞ்சு வயசு பிள்ளை காணையில்னு சொன்னால் பிறகு பார்த்தால் விபரீதமான முடிவுன்னு சொல்கிறார். ஆனால் இதற்கு முன்னம் ஏதோ ஒரு வழியில் அதனுடைய ரியாக்ஷன், அதனுடைய குணங்குறிகளை காட்டும் எங்களுக்கு. நான் சொன்னது போல் த தனிமையில் இருக்க பார்ப்பது, ஆக்களை தவிர்ப்பது, தூக்கம் இல்லாமல் இருப்பது, அல்ல அதிகம் தூங்குவது, பசி இல்லாமல் இருப்பது, இவையெல்லாம் பார்க்கும் பொழுது ஏதாவது ஒருவர் நெருங்கி அவரோடு பழகி அதுக்குரிய பிரச்சனையை தீர்க்காவிட்டால் தற்கொலைக்கும் போகிறார்.
எனவே இன்றைய நிகழ்ச்சியில உளவியல் சம்பந்தமான பல விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்ட உளவியல் மருத்துவர் டாக்டர் உதயகுமார் அவர்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
நன்றி டாக்டர்.
எனக்கும் இந்த சந்தர்ப்பத்தை தந்துவிட்டு நான் ஆதவன் தொலைக்காட்சி நன்றி சொல்ல விரும்புகின்றேன். என்று சொன்னால் எங்களுடைய சமுதாயத்திலே இன்றைக்கு இந்த என்னென்னு சொல்கிறது அண்டர்ஸ்டாண்டிங்கோ அதை பற்றி ஒரு அறிவு, உளவியல் பிரச்சனைகளை இலகுவாக தீர்க்கலாம் என்பதை பற்றிய அறிவு மிகவும் குறைவாக இருக்கிறது. வெளிநாடுகளிலே நிறைய இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த அறிவு பலருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதையும், என்னுடைய சேவை யார் வேண்டுமானாலும் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ளலாம், நீங்கள் அதற்காக பெரிதாக பணம் செலவழிக்க வேண்டும் இல்லை என்பதையும், வசதி இல்லாதவர்களுக்கு இலவசமாகவே நான் இந்த ஆலோசனைகளை வழங்க தயாராக இருக்கிறேன் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி.